மாநில அளவிலான தடகள போட்டிகளில் வெற்றி பெற்று மயிலாடுதுறைக்கு வந்த மாணவிகளுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாநில அளவிலான குடியரசு தின தடகள போட்டியில் ஈரோடு மாவட்டத்தில் அண்மையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பயிலும் 4 மாணவிகள் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி ஆபியா 1500 மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கமும், 800 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கமும், 3500 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி தனுஷ்கா 400 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அனுரெக்லி 600 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அக்ஷயா இளையோருக்கான தென்மண்டல போட்டியில் வெண்கலப் பதக்கமும் வென்றார். மேலும் இவர்கள் நால்வரும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அப்பள்ளி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி, காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் ரயில்வே போலீசார், ஆர்பிஎஃப் போலீசார் ஆகியோர் பூங்கொத்து அளித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் மாணவிகளின் வெற்றியை கொண்டாடும் வகையில் பள்ளி நிர்வாகிகள் அப்பள்ளி அமைந்துள்ள பகுதியில் ஏழை குடும்பத்தினர் 20 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நல உதவிகளை வழங்கி வெற்றியின் மகிழ்ச்சியில் தாங்களும் பங்கெடுத்துக் கொண்டனர்.